Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, ரீசெண்டாக நடந்த முடிஞ்ச மணி நைட் ரால பார்த்துருந்தீங்கன்னா ஆடம் பியர்ஸ்க்கும் பால் ஹேமனுக்கும் ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் நடந்திருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா paul heyman வந்து ஆடம் பியர்ஸ்ட்ட சொல்லியிருப்பாரு, உனக்கு ஒரு ஃபோன் கால் வரும், அதை அட்டன் பண்ணி பேசுன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த ஃபோன் காலில் யார் பேசுறாங்கன்னு சொல்லி இப்போ ரிவீல் ஆயிருக்கு. ஸோ அது யாருன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் ஸ்டோன் கோல்டு வந்து திருப்பி டபிள்யூ ரிட்டர்ன் ஆக போறாரு சொல்லி இப்போ நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அவர் எந்த மாதிரி ரோல்ல வந்து ரிட்டர்ன் ஆக போறாரு சொல்லி நம்ம பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு நடக்க போகிற smackdown மேட்ச் கார்ட்ஸ்லாம் இப்போ ரிவீல் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு என்னென்ன மேட்ச்லாம் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. அண்ட் AJ Styles வந்து ஒன் ஃபைனல் டைம் வந்து smackdown ரிட்டர்ன் ஆக போறாரு. ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன பார்க்க போறோம்னா, இன்ட்ரோல சொன்ன மாதிரியே பார்த்திருந்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த முடிஞ்ச மணி இன்ட்ரோல பார்த்திருந்தீங்கன்னா பால் ஹேமனும் ஆடம் பியர்ஸும் பேக் ஸ்டேஜ்ல செக்மெண்ட் பேசியிருப்பாங்க. அதுல வந்து paul heyman வந்து ஆடம் பியர்ஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உன்னோட ரா ஜெனரல் மேனேஜர் வேலையே போயிட போகுது, பார்த்து இருந்துக்கோ, உனக்கு ஒரு ஃபோன் கால் வரும், அதை அட்டன் பண்ணி பேசுன்னு சொல்லியிருப்பாரு. தென் ஆடம் பியர்ஸ் அந்த கால் அட்டன் பண்ணி பேசியிருப்பாரு. தென் அந்த ஆப்போசிட் பர்சன் கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் கேட்டோன்னே ஆடம் பியர்ஸ் சிரிச்சிருப்பாரு, நீ ஆடான்ற மாதிரி. சோ இப்போ இதுல இருந்து ரூமர்ஸ் என்ன ஸ்பெகுலேட் ஆகுதுன்னா, ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து ரிட்டர்ன் ஆக போறாரு, அதுவும் மேனேஜர் ரோலுக்கு ரிட்டர்ன் ஆக போறாரு சொல்லி ஒரு ரூமர் இருக்கு. சோ இந்த ரூமர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் தான் சொல்ற மாதிரி இப்போ நமக்கு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், லோகன் பால் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காருன்னு. அவர் எப்பெல்லாம் டபிள்யூ ஷோ பண்றாரோ அப்பெல்லாம் வந்து அதுல விளாக்ஸ் போடுவாரு. சோ அதுல ஒரு செக்மெண்டா அவர் paul heyman என்ன கேக்குறாருன்னா, நீ ஆடம் பியர்ஸ் வந்து போன் பேச வச்சு அது யாருன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு paul heyman பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்மைல் பண்ணிருப்பாரு. தென் அதுக்கப்புறம் லோகன் பால் என்ன கேட்டிருப்பாருன்னா, யார் அது ட்ரிபிள் ஹெச் தானே அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு paul heyman என்ன சொல்லுவாருன்னா, ட்ரிபிள் ஹெச்கே இவர் தான் கால் பண்ணி ஆர்டர் சொல்லுவாருன்னு சொன்னா லோகன் பால் பயங்கர ஷாக்கிங் ஆயிடுவாரு. சோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் வந்து அந்த கால்ல இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ட்ரிபிள் ஹெச்கே ஒருத்தர் கால் பண்ணி ஆர்டர் சொல்றாருன்னா அவர் ஒரு பெரிய போஸ்டிங்ல தான் இருக்கணும் டபிள்யூ ல. சோ ஃபர்ஸ்ட் திங் நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க யாரா இருக்கும்னு. ஆப்வியஸ்லி ராக் தாங்க. ஆமாங்க, இப்ப ராக் வந்து ஃபைனல் பாஸ் கிமிக்ல இருக்காரு. சோ ராக் நினைச்சா என்ன மேட்சஸ் வேணா மாத்தலாம், என்ன வேணா பண்ணலாம். சோ ட்ரிபிள் ஹெச்கே ஆர்டர் கொடுக்குற ரைட்ஸ் வந்து ராக்குக்கு இருக்கு. சோ அந்த போன் கால் வந்து ராக் தான் இருப்பாரு சொல்லி அவரோட நேம் வந்து அடிப்படுது. சோ இது கூட நடக்கிறதுக்கு வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ ரோட் டு வெசில்மேனியா சீசன்ல இருக்கும். டபிள்யூ வந்து வெசில்மேனியா சீசன் வந்து இன்னும் பயங்கரமா பில்டப் பண்றதுக்காக ராக்கு கூட ரிட்டர்ன் கொண்டு வரலாம். எப்படி டபிள்யூ வந்து வெசில்மேனியா ஃபார்ட்டியை பில்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி வெசில்மேனியா ஃபார்ட்டி டூவையும் ராக் வச்சு பில்ட் பண்ணலாம். சோ இந்த மாதிரி பண்ணாலும் அது பயங்கரமான மூவ்மெண்டா இருக்கும். ராக் வந்து நிறைய மேட்சஸ்ல இன்வால்வ்மெண்ட் ஆகி அதுல இருந்து ஒரு பயங்கரமான செக்மெண்ட்லாம் கொண்டு போனாங்கன்னா வெசில்மேனியா பாக்கிறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய காமன் ஆடியன்ஸும் வந்து டபிள்யூ பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ இது டபிள்யூ வந்து ஒரு பிளஸ் பாயிண்டா தான் இருக்கும். அண்ட் இன்னொரு ரூமர் என்ன அடிப்படுதுன்னா, வின்ஸ் மெக்மேனா இருப்பாருன்னு சொல்லி. சோ இது வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான ரூமருங்க. வின்ஸ் மெக்மேனே டபிள்யூ இருந்து பேன் பண்ணி வச்சிருக்காங்க. வின்ஸ் மெக்மேன் எப்படி அந்த கால்ல இருப்பாரு? வின்ஸ் மெக்மேன்லாம் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன்னா அவருக்கு வந்து கோர்ட்ல வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. சோ அவர் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் கிடையாது. மேபி அவர் வந்து ஹால் ஆஃப் ஃபேம்ல வேணா இண்டக்ட் பண்ணுவாங்க ஃபியூச்சர்ல. சோ கண்டிப்பா வந்து வின்ஸ் மெக்மேன் அந்த கால்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அண்ட் தேர்ட் யார் நேம் அடிப்படுதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் நேம் தாங்க அடிப்படுது. ஆமாங்க, ரீசெண்டா பாஸ்ட் டூ டேஸா பாத்தீங்கன்னா ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் வந்து டபிள்யூ ரிட்டர்ன் ஆக போறாரு. அவர் வந்து மேட்ச் விளையாட போறது இல்ல, ஆனா ஒரு மேனேஜிங் ரோலுக்கு வந்து ரிட்டர்ன் ஆக போறாரு சொல்லி பயங்கரமா ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா இவரை வந்து மேனேஜர் ரோலுக்கு வந்து ரிட்டர்ன் ஆக போறாரு சொல்லி ரூமர் வருதுன்னு. ஆனா இப்ப லேட்டஸ்டா நடந்த Adam Pearce paul Heyman segment படி பார்த்தா ஸ்டோன் கோல்ட் கூட ரிட்டர்ன் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க.
W W E வந்து பிளான் பண்ணிருக்கலாம். ராக் ஒருவேளை ரிட்டர்ன் ஆகலன்னா ஸ்டோன் கோல்ட வச்சு ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூ பில்ட் பண்ணலாம் கூட நினைச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணாலும் அது ஒரு பயங்கரமான மூமெண்டா இருக்கும். ஏன்னா ராக் அளவுக்கு ஸ்டோன் கோல்டுக்கும் பயங்கரமான மவுஸ் இருக்கு. ஸோ டபிள்யூ நினைச்சாங்கன்னா கண்டிப்பா ஆடம் பியர்ஸ் வந்து கிக் அவுட் பண்ணிட்டு ஸ்டோன் கோல்டு வந்து அந்த மேனேஜர் ரோலுக்கு ஹையர் பண்ணி ரெசில்மேனியா சீசன் முடிகிற வரைக்கும் ஸ்டோன் கோல்டு அந்த மேனேஜர் பண்ண வச்சாங்கன்னா அது ஒரு பயங்கரமான விஷயமா இருக்கும். ஸோ பார்க்கலாம், டபிள்யூ வந்து ராக் ரிட்டர்ன் கொண்டு வர போறாங்களா இல்ல ஸ்டோன் கோல்டு திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வர போறாங்களா? அப்படி இல்லைன்னா தேர்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்கு, இது நான் பர்சனலா நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த கால்ல மேபி கிறிஸ் ஜெரிகோ இருக்கிறது கூட வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. யாருக்குங்க தெரியும், கிறிஸ் ஜெரிகோ கூட ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு மேனேஜிங் ரோல்ல தான் ரிட்டர்ன் ஆகலாம்னு சொல்லி ஸ்டார்டிங்ல ரூமர் வந்துச்சு. மேபி அந்த ரூமர் கூட இங்க ட்ரூ ஆகலாம்ல. மேபி கிறிஸ் ஜெரிகோ கூட ரிட்டர்ன் ஆகி ராவோட ஜெனரல் மேனேஜர் போஸ்டிங் கூட அவர் அக்வயர் பண்ணலாம். ஸோ அங்க இருந்து ரெசில்மேனியா சீசன் கூட டபிள்யூ பில்ட் பண்ணலாம். ஸோ கிறிஸ் ஜெரிகோ வந்து மேனேஜர் ரோல்ல ரிட்டர்ன் ஆக கூட அது சூப்பரா தான் இருக்கும். ஏன்னா அவருக்கும் பயங்கர ஏஜ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் பர்சனலா நினைக்கிறேன் கிறிஸ் ஜெரிகோ வந்து அந்த மேனேஜர் ரோல்ல இருப்பாருன்னு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஆடம் பியர்ஸ் வந்து யார் ஃபோன் கால் பேசியிருப்பாருன்னு அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க நெக்ஸ்ட் நம்ம நாளைக்கு நடக்க போற smackdown ஒரு ப்ரிவியூ பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு நடக்க போற smackdownல பாத்தீங்கன்னா அஞ்சு செக்மெண்ட் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஷாக்கிங்கான ரிட்டர்ன் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ நேத்து நைட் வந்து பாத்தீங்கன்னா smackdown ஜிஎம் வந்து ஒரு விஷயத்தை கன்ஃபர்மேஷன் பண்ணிருப்பாரு. AJ Styles வந்து அஃபிஷியலா நாளைக்கு நடக்க போற smackdown ரிட்டர்ன் ஆக போறாருன்னு. ஸோ எதுக்குடா AJ Styles நாளைக்கு வர போறாருன்னு கேட்டீங்கன்னா, AJ Styles வந்து ராயல் ரம்பிள் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கு. ஸோ அந்த மேட்ச்ல வந்து அவர் தோத்துட்டாருன்னா அவர் இதுக்கப்புறம் டபிள்யூ ரெஸ்லே பண்ண மாட்டாரு, அவர் ரிட்டையர் ஆயிடுவாரு. ஸோ அதுக்காக பாத்தீங்கன்னா smackdown ஜெனரல் மேனேஜர் என்ன சொல்லிருப்பாருன்னா, AJ Styles வந்து ராயல் ரம்பிள் ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வாரம் நடக்க போற smackdown வந்து ரிட்டர்ன் ஆக போறாருன்னு சொல்லி அஃபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணிருப்பாரு. சோ பார்க்கலாம் நாளைக்கு AJ Styles எந்த மாதிரி செக்மெண்ட் கொடுக்க போறாங்கன்னு. அண்ட் அதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்போட ஓபன் சேலஞ்ச் மேட்ச் இருக்கும். சோ நாளைக்கு வந்து எந்த சூப்பர் ஸ்டார் வந்து ரிட்டர்ன் ஆக போறாரு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ்க்கும் டேமியன் பிரிஸ்ட்க்கு வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணிருப்பாங்க. சோ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச்ல இருக்காங்க. சோ அதுக்காக வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இங்க ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கொடுத்திருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்கான நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச் நடக்குது. சோ இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்குது. Nia Jax, Lash Legend versus Charlotte Flair, Alexa Bliss and Giulia and Kiana James. So இவங்க மூணு டீம்ல யார் வின் பண்றாலோ சோ அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல women's tag team championship match இருக்கும். சோ பார்க்கலாம் நாளைக்கு யார் வின் பண்ண போறாங்கன்னு. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா வயட் சிக்ஸ்க்கும் எம்எஃப்டிக்கும் W W E tag team championship match இருக்கு. சோ எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் சோலோட டீம் வந்து டாக் டீம் டைட்டில்ஸ் ஜெயிச்சிருவாங்கன்னு நான் பர்சனலா நினைக்கிறேன். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, நாளைக்கு AJ Styles ரிட்டர்ன் ஆகி சோ அவருக்கு W W E என்ன செக்மெண்ட் கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு நடக்க போற smackdown மேட்ச் கார்ட்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம ரெஸ்லிங் நியூஸ்ல சொன்ன மாதிரி ஆடம் பியர்ஸ் பேசுனது ராக்கா, வின்ஸ் மிக்மனா இல்ல கிறிஸ் ஜெரிகோவா? சோ அதுல நீங்க யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.